சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. நானூற்றி ஐம்பது ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த பாபர் பள்ளிவாசலுடைய இடம் யாருக்கு சொந்தமானது என்ற வழக்கிலே இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. மதசார்பின்மையின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் சட்டத்தின் ஆட்சியின் மீதும் நம்பிக்கை உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் பெரும் ஏமாற்றத்தையும் மனவேதனையும் அளிக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. அலகாபாத் உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தில் பாபர் பள்ளிவாசல் அமைந்திருந்த இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலம் அதை மூன்றாக பங்கிட்டு ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதை அப்போது ராஜீவ் தவான் போன்ற சட்ட வல்லுநர்கள் ஒரு கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு என்று வர்ணித்தார்கள். அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அன்றாடம் விசாரிக்கப்பட்டு நாற்பது நாட்கள் விசாரணை நடைபெற்று இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. பாபரி மஸ்ஜிதினுடைய வழக்கு தொடக்க காலம் முதல் நான் குறிப்பிடுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இஷா தொழுகை வரை பாபரி பள்ளிவாசலிலே நடைபெற்றது. அது முடிந்த பிறகு முஸ்லீம்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். அன்று இரவிலே சட்டவிரோதமாக, இதை நான் குறிப்பிடவில்லை, இன்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு, சட்டவிரோதமாக பள்ளிவாசலுக்குள்ளே சிலைகள் வைக்கப்பட்டன என்று குறிப்பிடுகின்றது. அப்போது பள்ளிவாசல் பூட்டப்பட்டு அது இந்து பக்தர்கள் மட்டும் வெளியிலிருந்து பார்க்கலாம் என்று கே கே நய்யார் என்ற மேஜிஸ்ட்ரேட் உத்தரவிடுகிறார். அன்று முதல் பாபர் பள்ளிவாசல் தொடர்பான வழக்கு அனைத்திலும் முஸ்லீம்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த நாட்டினுடைய நீதி பரிபாலன சபை நியாயத்தை வழங்கும் என்றே நாம் எதிர்பார்த்து வந்திருக்கின்றோம். அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் பொய்ப்பிக்கக்கூடிய வகையில் இன்று இந்தியாவினுடைய மிக உச்சமான நீதி பரிபாலன சபையாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் பாபரி பள்ளிவாசல் வழக்கிலே, இடம் தொடர்பான வழக்கிலே தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஐந்து நீதிபதிகள் கொண்ட இந்த அமர்வில் தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் தீர்ப்பை வாசித்தார். அவர் தீர்ப்பிலே பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார். முதலாவதாக, பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சங்க பரிவார் அமைப்புகளும் அயோத்தியில், அதாவது இன்றைய உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபைசாபாத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அயோத்தியில் ராமபெருமானுக்கு எழுப்பப்பட்டிருந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை முகாலய பேரரசினுடைய முதல் சக்கரவர்த்தி ஜஹீருதீன் ஷா பாபர் படையெடுத்து வந்து அங்கு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த ராமர் கோயிலை இடித்துவிட்டு அங்கு பாபரி பள்ளிவாசல் கெட்டினார் என்று சொல்லிதான் மக்களை அணி திரட்டினார்கள்.
இன்றைய தீர்ப்பிலே நீதியரசர்கள் பாபர் பள்ளிவாசல் கோயிலை இடித்து கட்டப்பட்டது என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதேபோல இந்த வழக்கிலே நீதியரசர்கள் இது நிலம் தொடர்பான வழக்கு, இந்த வழக்கிலே சட்டப்பூர்வமான ஆவணங்களின் அடிப்படையிலே தான் தீர்ப்பு வழங்க முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இரவிலே பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து அங்கு விக்கிரகங்கள் சிலைகள் வைக்கப்பட்டது சட்டவிரோத செயல் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறிலே பாபர் பள்ளிவாசல் எல் கே அத்வானி அவர்கள் தலைமையிலான ஒரு வன்முறை கும்பலால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதை சட்டவிரோதமான செயல் என்றும் இந்த தீர்ப்பிலே நீதியரசர் ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அந்த அமர்வு குறிப்பிட்டிருக்கின்றது. இத்தனையும் சொல்லிய பிறகு அவர்கள் இன்னொன்றையும் குறிப்பிடுகிறார்கள். முஸ்லீம்கள் தொழுவதற்கு பள்ளிவாசல்தான் அவசியம் என்பது இல்லை, அது அவர்களுடைய நம்பிக்கையிலே இல்லை என்றும் சொல்லிவிட்டு இறுதியாக ஒரு தீர்ப்பை கடைசியிலே சொல்கிறார்கள். பாபர் பள்ளிவாசல் இருந்த இடம் ராமர் பிறந்த பூமி என்று மக்கள் நம்புகிறார்கள். எனவே அந்த இடத்தில் கோயில் கட்டுவதற்கு மத்திய அரசுக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம். அதற்காக மத்திய அரசு ஒரு அறக்கட்டளையை மூன்று மாதங்களுக்குள் அமைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்திய நீதியியல் வரலாற்றில் இன்றைய தீர்ப்பு ஒரு அவமானகரமான தீர்ப்பாக அமைந்திருக்கின்றது. காரணம், முஸ்லீம்கள் பள்ளிவாசலில்தான் தொழ வேண்டும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த வழக்கிலேயே பள்ளிவாசல் என்று ஒரு இடத்தில் அமைக்கப்பட்டு விட்டால் அது எப்போதுமே பள்ளிவாசலாகத்தான் இருக்க முடியும் என்பது முஸ்லீம்களுடைய நம்பிக்கை என்ற அடிப்படையில் நமது தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டு இந்த வாதம் பற்றி தீர்மானிப்பதற்காக அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்ட அமர்வுக்கு இந்த வழக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுவிட்டது.
அதே நேரத்தில் ஒரு சாராருடைய நம்பிக்கையை வைத்து நானூற்றி ஐம்பது ஆண்டு காலம் அங்கு பள்ளிவாசல் இருந்தது, தொடர்ச்சியாக அங்கே முஸ்லீம்கள் தொழுகை நடத்தினார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கோயில் கட்டுவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் என்றால் நியாயத்தின் முள் நிலையாக நிற்கவில்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறிலே பாபர் பள்ளிவாசல் எல் கே அத்வானி தலைமையிலான ஒரு வன்முறை கும்பலால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதை சட்டவிரோதமான செயல் என்று சொல்கிறார்கள். காரணம், டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் இது குறித்து விசாரணை நடத்திய போது அன்றைய உத்தரப்பிரதேச பாஜக அரசு, கல்யாண் சிங் தலைமையிலான அரசு உச்சநீதிமன்றத்தில் status quo will be maintained, அதாவது உள்ளது உள்ளபடியே இருக்கும் என்று ஒரு உத்தரவாதம் கொடுத்தது. உச்சநீதிமன்றமும் அங்கே உள்ளது உள்ளபடி இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையை மீறி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. அந்த பள்ளிவாசல் இடிப்பிலே யாரெல்லாம் ஈடுபட்டார்கள் என்று விசாரிக்கப்பட்டு மத்திய புலனாய்வுத்துறை, அதாவது C B I, L K Advani, Murli Manohar Joshi, Uma Bharti, Vinay Katiyar உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது. ஆனால் இன்று வரை அவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. இந்த தீர்ப்பின் அடிப்படையிலாவது தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பு தீமைகளின் வாயிலை திறந்திருக்கின்றது. ஆங்கிலத்தில் it has open Pandora's box என்று சொல்வார்கள். காரணம், நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதின் காரணமாக உச்ச நீதிமன்றம் வழங்கக்கூடிய ஒரு தீர்ப்பு அனைத்து கீழ்மை நீதிமன்றங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைந்திருப்பதின் காரணமாக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களை ஒரு சாரார் உரிமை கொண்டு அவர்கள் மாவட்ட நீதிமன்றத்திலேயோ அல்லது உயர் நீதிமன்றத்திலேயோ ஒரு வழக்கு தாக்கல் செய்தால் இந்த தீர்ப்பின் அடிப்படையிலே தான் அந்த நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவே நீண்ட காலம் இருந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த தீர்ப்பு ஒரு தீர்வை தந்திருக்கின்றது என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வாதங்களாக இருக்கின்றது. இந்தியாவினுடைய நீதி பரிபாலன அமைப்பு சர்வதேச அளவிலே தன்னுடைய மதிப்பை இழந்து நிற்கின்றது.
இருந்த போதிலும் இந்த தீர்ப்பு மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பது நமது கோரிக்கை. அது மட்டுமல்ல, அனைத்து மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக நாம் ஜனநாயக மதசார்பற்ற சக்திகளுடன் இணைந்து போராடுவோம், பாடுபடுவோம், உரிமைகளை மீட்போம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எவிடன்ஸ் நியூஸ் தமிழ்நாடு சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.